කතා කරන්න ගරු ඇමතිතුමනි.
நன்றி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டின் முப்பத்தேழாம் இலக்க தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு சட்டத்தில் புதிய ஏற்பாடுகளை சேர்ப்பது நல்ல விடயம். இதனூடாக இந்த போக்குவரத்து ஆணைக்குழு எதிர்கொண்ட பல பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய வகையிலே போக்குவரத்து ஆணைக்குழுவுக்கு அதிகாரங்கள் வழங்கப்பட்டிருப்பது மிகவும் சிறப்பான விஷயம். இவ்வளவு காலமும் இந்த போக்குவரத்து ஆணைக்குழு கூடாக வீதி பயணிகள் போக்குவரத்து மாத்திரம்தான் அவர்களால் கண்காணிக்கப்படக்கூடியதாக இருந்தது. ஆனால் பயணிகள் போக்குவரத்துக்கு மேலதிகமாக இந்த சட்டத்தின் ஊடாக பாடசாலை போக்குவரத்து, முச்சக்கர வண்டிகள், அலுவலக போக்குவரத்து போன்ற பல விடயங்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, இந்த சட்டத்தின் ஊடாக, இந்த திருத்தத்தின் ஊடாக அமைச்சருக்கு வேறு போக்குவரத்து, அது ஆகாய மார்க்கமாக இருக்கலாம், நீரின் ஊடாக போறதாக இருக்கலாம், அமைச்சருக்கு வேறு போக்குவரத்து ஊடகத்தை பயன்படுத்துவதற்கான அதிகாரங்களும் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த திருத்தத்தின் ஊடாக அமைச்சருக்கு உதாரணத்துக்கு சொல்லப்போனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டின் முப்பத்தேழாம் இலக்க சட்டத்தின் நாற்பத்தி நாலாம் பிரிவின் கீழ் அமைச்சருக்கு உபவிதிகளை அல்லது விதிகளை ஆக்குவதற்கான அதிகாரம் வழங்கப்பட்டிருந்த போதும் இந்த இவ்வளவு காலமும் பதவியில் இருந்த அமைச்சர்கள் எந்த ஒரு விதிகளையும் ஆக்காத ஒரு வரலாறு காணப்படுகிறது. ஒரு தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு இந்த சட்டத்தின் ஊடாக ஒரு அமைச்சருக்கு அதிகாரம் வழங்கப்பட்டு விதிகளை ஏற்படுத்துவதன் ஊடாக இந்த போக்குவரத்தை சரியான முறையில் கொண்டு வருவதற்கான அதிகாரம் அமைச்சர்களுக்கு வழங்கப்பட்டிருந்த போதும் துரதிருஷ்டவசமாக இந்த தொண்ணூற்றோராம் ஆண்டுக்கு பிறகு இன்று வரை அப்படியான ஒரு விதியை எந்த ஒரு அமைச்சரும் உருவாக்கவில்லை என்றது ஒரு வெட்கக்கேடான விஷயம். ஆனபடியினால இந்த திருத்தத்தின் ஊடாக அமைச்சருக்கு வழங்கப்பட்ட அதிகாரம், அதே போல தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவுக்கு மேலதிகார அதிகாரங்கள் வழங்கப்பட்டதன் ஊடாக இலங்கையினுடைய போக்குவரத்து துறை நிச்சயமாக ஒரு நல்ல நிலைக்கு செல்லும் என்றதில் எந்த ஐயப்பாடும் இல்லை. அந்த வகையிலே அமைச்சருக்கு வழங்கப்பட்ட மேலதிக அதிகாரங்களின் ஊடாக வீதி பயணம் மாத்திரம் இருந்த ஒரு நேரத்தில் இப்போது அமைச்சருக்கு வேற ஒரு போக்குவரத்தை செய்யக்கூடிய அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த நாடு பொருளாதார ரீதியாக மிகவும் நலிவடைந்த நிலையில காணப்படுகின்ற இந்த நாட்டில் இந்த நாட்டில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் இருந்து நாட்டினுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்பதற்கான பங்களிப்பு இருக்க வேணுமாக இருந்தால் நிச்சயமாக கனெக்டிவிட்டி, மிகவும் முக்கியமானது, போக்குவரத்து மிகவும் முக்கியமானது. அந்த வகையில் நாங்கள் நீண்டகால யுத்தத்தில் பாதிக்கப்பட்ட ஒரு மாகாணம் என்ற வகையில் எங்கட மாகாணத்தில் இரண்டு ஆகாய விமானங்கள் வந்திறங்கக்கூடிய ஏர்போர்ட்ஸ் இருக்குது. இப்போது பலாலி இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டாக மாற்றப்பட்டிருக்கிறது. அங்கே மேலதிகமான வசதிகள் தேவை. அதே போல வவுனியாவில் இருக்கிற ஏர்போர்ட் கடந்த காலங்களில் உள்ளூர் விமான சேவைகளுக்காக பயன்படுத்தப்பட்டிருந்தது, இப்போது பயன்படுத்தப்படவில்லை. ஆகவே இந்த பயண போக்குவரத்தை இலகுபடுத்துவதற்காக அமைச்சர்கிட்ட நான் ஒரு வேண்டுகோளை விடுக்கிறேன். உள்ளூர் விமான சேவைகள் பயன்படுத்தக்கூடிய வகையிலே இந்த வவுனியா ஏர்போர்ட் அது இன்னும் அபிவிருத்தி செய்யப்பட வேணும். அதே போல இப்போது காங்கேசந்துறைக்கும் இந்தியாவுக்கும் இடையில கப்பல் போக்குவரத்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆரம்ப காலத்தில் மன்னாருக்கும் இந்தியாவுக்கும் இடையில கப்பல் போக்குவரத்து இருந்தது, நீண்ட காலமாக இருந்தது. ஆகவே இந்த கப்பல் போக்குவரத்தை மன்னாருக்கும் இந்தியாவுக்கும் இடையில வார கப்பல் போக்குவரத்தை மே அதை அந்த துறைமுகத்தை அபிவிருத்தி செய்து சரக்கு கப்பல், குறிப்பாக சரக்கு கப்பல் எங்களோட மன்னாருக்கும் இந்தியாவுக்கும் இடையில் போக்குவரத்து செய்யக்கூடிய வசதியை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். அது மாத்திரமில்லை, இருக்கிற புள்ளி விவரங்கள் அடிப்படையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மாத்திரம் கிட்டத்தட்ட மூவாயிரம் பேர், ரெண்டாயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இந்த போக்குவரத்து நெரிசலாலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஆக்சிடென்ட்ஸால கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் ஒரு வருஷத்துல கிட்டத்தட்ட முப்பத்தி ஐயாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் அரச வைத்தியசாலைகளில் போக்குவரத்து இந்த விபத்துக்களால ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டார்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒன்பது வீதமான இன்ஜரிஸோட ஹாஸ்பிட்டலில் அனுமதிக்கப்பட்டார்களை பார்த்தீங்கள் என்றால் அவர்கள் வீதி விபத்திலே பாதிக்கப்பட்டவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அதிலேயும் குறிப்பாக பாதிக்கப்படுறவராக யாரென்று பார்த்தீங்கள் என்றால் அடலசென்ஸ், இளைய வயதுடையவர்கள் அல்லது யூத்ஸ், கிட்டத்தட்ட இருபது பதினெட்டுக்கும் இருபத்தேழு தொடக்கம் முப்பது வயசுக்கு உட்பட்ட ஆட்கள் தான் இந்த வீதி விபத்துகளிலே கூடுதலாக
තව විනාඩි දෙකයි ගරු මන්ත්‍රීතුමනි, විනාඩි දෙකයි.
நன்றி கூடுதலாக இந்த வீதி விபத்துக்கள்ல பாதிக்கப்படுகிறார்கள். இதன் மூலம் ஒரு இளம் சமுதாயம் ஒரு விபத்துகளிலே சிக்கி அவர்கள் தங்களுடைய புரொடக்டிவிட்டியை முழுமையாக, அவர்களுடைய வேலைத்திறனை முழுமையாக செய்ய முடியாத வகையில் அவர்கள் ஒரு முடமம் ஆக்கப்பட்ட நிலைமைக்கு தள்ளப்படுகிறார்கள். அது மாத்திரமில்லை, எங்களுடைய வைத்தியசாலைகளில் செலவழிக்கப்படுற நோயாளிகளுக்காக பயன்படுத்தப்படுகின்ற அந்த மூலதன நிதி இந்த விபத்துக்களாலே மிகவும் மோசமாக அந்த விபத்துக்காக பயன்படுத்தப்பட வேண்டியிருக்கிறது. ஆனபடியினால இந்த விபத்துக்களை கட்டுப்படுத்துவது, முறையான போக்குவரத்தை ஏற்படுத்தி கொடுப்பதன் ஊடாக போக்குவரத்து துறை அபிவிருத்தி அடைகிறது மாத்திரமல்ல, எங்களுடைய சுகாதார சேவைக்கு பயன்படுத்தப்படுகின்ற நிதியில் பெருமளவான நிதியை வேறு தேவைகளுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். அதே போல இன்னொரு விடயத்தையும் இங்கு நான் குறிப்பிட விரும்புகிறேன். எங்களுடைய மாவட்டத்தை பொறுத்தவரையிலே அல்லது எங்களுடைய வன்னி தேர்தல் தொகுதியை பொறுத்தவரையிலே பாடசாலை மாணவர்கள் மிகவும் மோசமாக இந்த போக்குவரத்தின் மேல் பாதிக்கப்படுகிறார்கள். உதாரணத்துக்கு நாங்கள் எங்களுடைய ஏனையின் வீதியை எடுத்துக்கொண்டால், ஏனையின் வீதியில் இருக்கின்ற மாணவர்கள் பாடசாலை செல்வதற்கு ஏனையின் வீதிக்கு வருகின்ற மாணவர்களை அது பிரைவேட் பஸ்ஸும் கூட்டிட்டு போற இல்லை, சிடிபி பஸ்ஸும் கூட்டிட்டு போற இல்லை. ஆனபடினால கௌரவ அமைச்சர் அவர்கள் இது சம்பந்தமாக நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேணும். அது மாத்திரமல்ல, இந்த சட்டத்தை மேம்படுத்துவதன் ஊடாக எங்களுடைய நாட்டிலே ஓடுகின்ற பொது போக்குவரத்து வாகனங்கள், அது சிடிபியாக இருக்கலாம், பிரைவேட் பஸ்ஸாக இருக்கலாம், ஏன் எங்களுடைய திணைக்கள வாகனங்கள் அது ஓடக்கூடிய கண்டிஷன்ல இருக்கான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் புகையை மாத்திரம் செக் பண்றதன் ஊடாக வீதி விபத்துக்களை தடுக்க முடியாது. அந்த வாகனம் வீதியில ஓடக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கிறதா இல்லையான்றதை ஒவ்வொரு வருடமும் அதை பரிசோதித்து சர்டிபிகேட் கொடுக்காமல் பொது போக்குவரத்தில் எந்த வாகனமும், எனக்கு என்ன ஒரு நிமிடம் தாருங்கள், பொது பொது போக்குவரத்துக்கு பயன்படுத்தப்படுகிற வாகனங்கள் அதற்குரிய தராதரத்துடன் பயன்படுத்துவதற்கும் அமைச்சர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
කාලය අවසන් ගරු මන්ත්‍රීතුමනි. කාලය අවසන් ඔබතුමන්ගේ.
நன்றி.